வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகார முறை தான் இது, சரிங்களா? நம்ம நேயர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு கடன் தொல்லை இருக்குதுங்க ஐயா, அதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்கன்னாங்க. நான் அறிஞ்ச வரைக்கும் ஒரு பரிகாரம், இது நல்ல பரிகாரம் இது, சரிங்களா? இது நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும் அது. அதாவது ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் நிற ஸ்கெட்சு ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் யார் யாருக்கு கடன் யாருக்கு தரணும் அப்படிங்கிற அவங்க பேரை எழுதி அந்த அதுக்கு நேராக அந்த அமௌண்ட்டு எழுதிங்க. எவ்வளோ காசு தர வேண்டியதா அந்த அமௌண்ட்டை எழுதி வச்சுங்க. வரிசையாக எழுதி வச்சுக்கிட்டு அதில் என்ன பண்ணுங்கள், மருதாணி பூ மரம், மருதாணி மரம் இருக்குது இல்லையா, அதில் பூ இருக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது அது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும் அந்த பூ. அது வந்து காஞ்சி காய வச்சு தான் வச்சுருப்பாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதா பாருங்கள். அதில் அது ஒரு 10லேருந்து ஒரு 15 பூ எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளை பேப்பரில் நம்ம எழுதி வச்சுக்கிறோம்ல யார் யாருக்கு நம்ம கடன் கொடுக்கணும்னு, அதில் வந்து அந்த வெள்ளை பேப்பரில் எழுதி வச்ச பேப்பரில் அந்த பூவை வந்து மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு, மடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், கையில் அந்த பூவை கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் எனக்கு வந்து இவ்வளோ காசு தர வேண்டியது இருக்குது, ஏன்னா விரைவில் வந்து என்னோடய கடன்லாம் அடையணும், அதுக்கான எனக்கு பொருளாதார சக்தியை கொடு இறைவான்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த பூவை கையில் வலது கையில் வச்சு வேண்டிக்கணும். வேண்டிக்கினதுக்கு அப்புறமா அந்த பேப்பரில் மடித்து ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு ஒரு பத்திரமா எடுத்து போய் பூஜை ரூமில் கூட வச்சுருங்க. இது வாரம் ஒரு நாள் இந்த பூவை மட்டும் மாற்றணும். பேப்பர்லாம் மாற்ற வேணாம், எழுதுனதெல்லாம் பூவை மட்டும் வாரம் ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷாக மாற்றி மாற்றி வச்சுனே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த விரைவில் நமக்கு வந்து அந்த கடன் அடைகிறதுக்கான பொருளாதார சக்தியை கண்டிப்பாக வந்து நமக்கு ஏற்படும், சரிங்களா? இதுக்கு ஒரு மந்திரமும் இருக்குது. அது முடிஞ்சவங்க டெய்லி 27 முறை சொன்னால் ரொம்ப நல்லது தான். அது நான் சொல்கிறேன், அது புரிஞ்சவங்க அதை செய்யுங்க, இல்லைன்னா இந்த முறை மட்டும் செஞ்சுக்கங்க, சரிங்களா? ஓம் அங்காரகா மகி புத்திர பகவான் பக்தவச்சல நமோஸ்து தேம மா கேஷம் ருன்னஸ் விமோசய. இதான் அந்த மந்திரம். இதை புரிஞ்சவங்க மட்டும் வேணா முதல் நாள் வந்து ஒரு 108 முறை சொல்லிவிட்டு அடுத்த நாள் வந்து 27 முறை பூஜை ரூமில் உட்காந்து சொல்லிக்கிட்டு வந்தாவே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கடன் அடைகிறதுக்கான பொருளாதார சக்தியை கண்டிப்பாக நமக்கு இறைவன் கொடுப்பாரு. இதை அதை மனசார இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் அடையலாம், சரிங்களா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா விருப்பம் தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்துங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.